Hi friends, good morning. இன்றைக்கி சனிக்கிழமை. ஜென்ஸுக்கு, அதாவது ஆம்பளை பசங்களுக்கு எண்ணெய் தேய்ச்சி தலைக்கு எப்படி குளிக்க வைக்கலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு வந்து எண்ணெயில் போடுறதுக்கு வெள்ளை கரிசலாங்கண்ணி, கறிவேப்பிலை, 10 மிளகு, சீரகம், அதுக்கப்புறமா வந்து கீழநெல்லி வேர், பச்சரிசி அதெல்லாம் எடுத்துகிட்டு எண்ணெயை சிம்மில் வச்சு காய்ச்சணும். அப்படியே பெருசாக வச்செல்லாம் காய்ச்சக்கூடாது. லேசாக பற்ற வச்சுட்டு இந்த பச்சரிசி, மிளகு, சீரகம் ஃபஸ்ட்டு போட்டுடணும் எண்ணெயில். அது நல்லா பொன் வறுவலாக வரட்டும். அதுக்கப்புறமா கறிவேப்பிலை எல்லாம் போட்டுக்கலாம். பாருங்க, எண்ணெய் வந்து லேசாக காயுது. எண்ணெய் காய்ஞ்ச உடனே அதுக்கப்புறமா அந்த பச்சரிசி, மிளகு, சீரகம் எல்லாத்தையுமே பொன் வறுவலாக வறுத்துடலாம். லேசாக பொரிய ஆரம்பிக்குதா? அதுக்கப்புறமா கறிவேப்பிலை, அந்த கீழநெல்லி வேர், வெள்ளை கரிசலாங்கண்ணி அது மூணுத்தையும் போட்டு நல்லா லேசாக பொரிச்சதுன்னே இறக்கிடணும். இந்த சனிக்கிழமைனா சனிக்கிழமை புதன்கிழமை ஆண்களுக்கு வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது ரொம்ப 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 நல்லது. முடிக்கும் ரொம்ப நல்லது, நம்ம உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. பெண்களுக்கு வந்து செவ்வாய் வெள்ளி இந்த மாதிரி வந்து வாரத்தில் 2 நாள் எண்ணெய் தேய்ச்சி தலைக்கு குளித்தா இந்த தைராய்டு பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு அதெல்லாம் ரொம்ப நல்லது. இந்த ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸு, எலும்பு பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பழைய காலத்தில் வந்து கம்பல்சரி எண்ணெய் தேய்ச்செல்லாம் குளிக்க வச்சாங்க, பெரியவங்களும் குளித்தாங்க. ஆனால் இப்போ அந்த பழக்க வழக்கமே நம்மக்கிட்ட கிடையாதுல்ல. இனிமேல் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஃபாலோ பண்ணிக்கலாம். அவ்வளோதான். லேசாக வறுத்துச்சா கீழே வேரும் போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். அதை போட்டாலும் நம்ம 10 மிளகு, அதுக்கப்புறமா வந்து பச்சரிசி, சீரகம், அந்த கீழநெல்லி வேரை மட்டும் எடுத்து கீழே போட்டுட்டு இந்த கறிவேப்பிலை, வெள்ளை கசம் எல்லாமே எண்ணெய் தேய்ச்சி விட்டுட்டு அதெல்லாம் மென்று சாப்பிட்றதுக்கு கொடுத்துடணும் பசங்கக்கிட்ட. சாப்பிடுவாங்களான்னா கொஞ்சம் கொஞ்சமாக பழக்கம் பண்ணுங்க. அதுக்கப்புறமா நல்லா சாப்பிடும் பசங்க. இதுதான் நல்லது. நம்மளுடைய பாரம்பரிய நம்ம வாழ்வாதாரம் இது. நம்ம எப்படி வந்து ஒரு மனுஷன் எப்படி வாழணுன்றதுக்கு ஒவ்வொன்றா நம்ம கற்றுக்கணும்ல. அதில் இதுவும் ஒன்று, எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதும் நிறைய வியாதிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது இந்த எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது. அவ்வளோதான். இப்போ ஃபில்ட்ரு பண்ணிடலாம். ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அந்த எண்ணெய் கொஞ்சம் நேரம் லேசாக ஆறட்டும். அந்த கையில் தொட்டால் தாங்கிக்கிற சூடு அளவுக்கு ஆறிடுச்சுன்னா அதுக்கப்புறமா எப்படி எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அந்த வேரை எடுத்து கீழே போட்டுடலாம். அதை சாப்பிட முடியாது இல்லையா?
நல்லா ஃபில்டர் ஆயிடுச்சு. இப்போ கீழே எடுத்து வச்சுட்டு எண்ணெய் கொஞ்ச நேரம் ஆறட்டும். ஆறின பிறகு இதை எண்ணெய்லாம் தேய்ச்சி விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அதில் இருக்கிற கறிவேப்பிலை, வெள்ளை கரிசலாங்கண்ணி, பச்சரிசி, மிளகு, சீரகம் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்ணும். அதை 10 மிளகு தான். 10 மிளகு இருந்தால் பகைவன் வீட்டிலும் விருந்துண்ணலாம்னு இருக்குல்ல. இந்த 10 மிளகு மட்டும் நம்மளுக்கு உடம்புல இருந்தால் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உடம்புல இருக்கிற விஷக்கிருமி கூட போயிடும். ஒவ்வாமை. அது பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து 10 கால் நகத்தில் வைக்கணும் எண்ணெயை. அதுக்கப்புறம் கை நகத்தில் வைக்கணும். அதுக்கப்புறம் உள்ளங்காலில் தேய்க்கணும். உள்ளங்காலில் தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா அக்குள், பிறப்புறுப்பு, மோஷன் போகிற இடத்துல தொப்புள், அதெல்லாம் நல்லா தேய்ச்சிட்டு தான் அதுக்கப்புறம் தான் தலையில் தேய்க்கணுமே. அதுக்கப்புறம் முகம் எல்லாத்துலேயும் தேய்ச்சி வெயிலில் நல்லா ஊற வச்சுட்டு சுடு தண்ணியில் எண்ணெய் தேய்ச்சி தலைக்கு குளித்தா மட்டும் கம்பல்சரி சுடு தண்ணியில் தான் குளிக்கணும். பச்சை தண்ணியில் குளிக்கக்கூடாது. உடம்பு ஃபுல்லாக தேய்ச்சி நல்லா வெயிலில் அரை மணி நேரம் இருக்கட்டும். அப்படியே விட்டுடுங்க. பசங்களுக்கு, பெரியவங்க யாராக இருந்தாலும் சரி. நெகத்தில் ஃபஸ்ட்டு நம்ம எண்ணெயை வைக்கும்போது உடம்புக்கு நல்லா குளிர்ச்சி கொடுக்கும். இதை வந்து நம்ம சீயக்காய் போட்டு அரைப்போம் இல்லைங்களா, அந்த சீயக்காவில் இது எல்லாமே நம்ம செம்பா சீயக்காய் பொடிக்கு இதை வச்சுருக்கேன். இந்த சீயக்காய் பொடியில் இது எல்லாத்தையுமே நெல்லிக்காய், சாம்பார் வெங்காயம், அதுக்கப்புறமா செம்பருத்தி இதெல்லாம் போட்டு ரோஸ் பெட்டல்ஸு, கீழாநெல்லி, கறிவேப்பிலை எல்லாத்தையும் அரைச்சி அதில் போட்டு அந்த அரப்பு பொடி இருக்குல்ல அதையும் கொஞ்சம் போட்டு அதுக்கப்புறமா இதில் தலைக்கு தேய்ச்சி குளிக்க வைக்கணும். நம்ம என்றைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்க வைக்கிறோமோ இல்லை நம்ம குளிக்கிறோமோ அன்றைக்கி வந்து ஷாம்புலலாம் குளிக்கக்கூடாது. கண்டிப்பாக சீயக்காய் தூள்லேயோ அரப்பு தூளில் தான் போட்டு கசக்கி குளிக்கணும். இது வந்து குளியல் பொடி, உடம்புக்கு செம்பா குளியல் பொடி இது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.